திருச்சிற்றம்பலம். திருவடி நிலை. உலகு பல்கோடி கோடிகள் இடங்குள் உலப்பிலா அண்டத்தின் பகுதி அலகு காண்பரிய பெரிய கூட்டத்த அவையெலாம் புறத்திரை சார்பில் விலகுறா அணுவில் கோடியுள் ஒரு கூற்றிருந்தன விருந்தனமிடைந்தே இலகு பொற்பொதுவில் நடம்புரி தருணத்து என்பரு வான் திருவடி நிலையே. தடையுறாபிரமன் விண்டு உருத்திரன் மாமயேச்சுரன் சதாசிவன் விந்து நடையுறாபிரமம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகார் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள் என்று இறிந்தனரு. கடையுறு துகள் என்று அறிந்தனன் அதன் மேற்கண்டனன் திருவடி நிலையே. அடர் மலத்தடையால் தடையுறும் அயன்மால் அரண் மயேச்சுரன் சதாசிவன் வான் படர்தருவிந்து பிரணவப் பிரமம் பறைபரம் பரன் எனும் இவர்கள் சுடர்மணிப் பொதுவில் திருநடம் புரியும் துணையடி பாதுகைப் புறத்தே இடர்கடவயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே. இகத்துழல் பகுதி தேவர் இந்திரன் மால் பிரமன் ஈசானனே முதலாம் மகத்துழல் சமயவானவர் மன்றின் மலரடி பாதுகை புறத்தும் புகத்தரம் பொருந்தா மலத்துரு சிறிய புழுக்கள் என்று அறிந்தனன் அதன் மேல் செகத்தொடரு பிகந்தாறு உளத்தமரு ஒளியில் தெரிந்தனன் திருவடி நிலையே. பொன்பணப் பொறுப்பு ஒன்று அது சகுனாந்தம் போந்தவன் முடிய தாங்கதன் மேல். பொன்வணப் பொறுப்பு ஒன்று அது சகுனாந்தம் போந்தவான் முடியதாம் கதன்மேல். மண்வனச்சோதி தம்பும் ஒன்றது மாவயிந்துவாம் தத்த தாண்டதன் மேல். என்பனச்சோதி கொடி பரநாதாந்தத்திலே இலங்கியதன் மேல். தன்வணம் மணக்கும் ஒளி மலராகத் தழுவினன் திருவடி நிலையே. பொன் வண்ணத்த உளவான் மற்றவற்றுள் புறங்கீழ்மேல். அன்னுரு நனந்தரு பக்கம் என்று இவற்றின் அமைந்தன சக்திகள் அவற்றின் கண்ணுரு சத்தரு எனும் இருபுடைக்கும் கருதுரு முதலிய விளங்க நன்னுறும் உபயம் என மன்றில் என்று நவின்றனர் திருவடி நிலையே. தொகையளவிவை என்று அறிவரும் பகுதி தொல்லையின் எல்லையும் அவற்றின் வகையொடு விரியும் உளப்பட ஆங்கே மன்னி எங்கனும் இருப்பார்க்கு தகையுறு முதலாவணங்கடையாகத் தயங்க மற்றதுவது கருவி சிகையுற உபயம் என மன்றில் ஆடும் என்பரால் திருவடி நிலையே. மன்ற ஓங்கிய மாமாயையின் பேத வகை தொகை விரியன மலிந்த ஒன்றின் ஒன்றனந்த கோடி கோடிகளா உற்றன மற்றவை எல்லாம் நின்ற அந்நிலையின் உருச்சுவை விளங்க நின்ற சக்திகளொடு சத்தரு சென்றதிகரிப்ப நடித்திடும் பொதுவில் என்பரால் திருவடி நிலையே. பேசும் ஓங்காரம் ஈரதா பேசா பெரிய ஓங்காரமே முதலா ஏசரும் அங்கம் உபாங்கம் வேரங்கம் என்ற வற்றவன் அவன் இசைந்த மாசரு சக்தி சத்தரு ஆண்டமைத்து மண் அதிகாரம் ஐந்தியற்ற தேசுசை தனி பொன்னம்பலத்தாடும் என்பரால் திருவடி நிலையே. பறைதரு சுத்த நிலை முதல் அதீத பதிவரை நிறுவி ஆங்கதன் மேல் உரைதர உண்ணா வெறு வெளிவட்ட வெறுவெளி என உலகுணர்ந்த புரை அரும் இன்ப அனுபவம் தரற்கோர் திருவுரு கொண்டு பொற்பொதுவில் திரையரும் இன்ப நடம் புரிகின்ற என்பரால் திருவடி நிலையே. திருச்சிற்றம்பலம்.